நிறைய சம்மந்தம் இருக்குங்க. நம்ம ஆரம்பத்திலேயே பார்த்தோம், இந்த கோபம் அப்படின்றது நம்மளோட உடல்நிலைக்கு சம்பந்தப்பட்டது அப்படின்னு பார்த்தோம். இந்த உடல்நிலைக்கு சம்பந்தப்பட்டதுக்கும் கோவத்துக்கும் இவ்வளவு ரிலேஷன் இருக்கும்போது உடல்நிலையை சமமா வச்சிருந்தீங்கன்னாவே, உங்களோட கட்டுக்குள்ள வச்சிருந்தீங்கன்னாவே கண்டிப்பா உங்களுக்கு கோபம் அப்படின்றது தலை தூக்காதுங்க. இந்த கோபம்ன்ற ஆக்டிவிட்டிஸை நீங்க கட்டுக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்னா உங்களோட பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும். முக்கியமா பாத்தீங்கன்னா கோபம் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட மனதுல எழக்கூடிய ஏமாற்றங்கள், இல்லாட்டினா வேலை பளுக்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் தான் உங்களுக்கு கோவம்ன்ற ஃபார்ம்ல வெளிவருது. அப்போ உங்களுக்கு அந்த ஏமாற்றத்தை தாங்க முடியல, இல்லாட்டி நீங்க நினைச்ச விஷயம் நடக்கல, அந்த இடத்துல வந்துட்டு நீங்க எதிர்பார்க்கக்கூடியது வந்து கரெக்டா அவங்க உங்களுக்கு பர்ஃபார்ம் பண்ணல, இல்ல உங்களுக்கு வேலை பளு அதிகமா இருந்து அந்த விஷயத்தை முடிக்கக்கூடிய ஒரு ப்ரெஷர்ல இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி டைம்ல தான் நீங்க கோவத்தை அதிகமா உணர்வீங்க. அந்த கோவப்படக்கூடிய நேரத்துல உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலை கொஞ்சம் டிக்ரீஸ் பண்ணிட்டு நீங்க டீல் பண்ணீங்க அப்படின்னா கோவம்ன்ற உணர்வு உங்க கண்ட்ரோல்குள்ளேயே தான் இருக்கும்.